ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வங்கம் பெருக்கடல் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். ராகம் மோகனம், தாளம் ஆதி.
வங்கம் பெருக்கடலெங்கும் பொறு திரை வந்துந்திய திருமதனாலே.
வங்கம் பெருக்கடல் எங்கும் ஒரு திரை வந்துந்திய திருமதனாலே.
வஞ்சம் பெருதிட நெஞ்சம் தழலுற வஞ்சம் பதுமிடு மதனாலே. வஞ்சம் பெருதிட நெஞ்சம் தழலுற வஞ்சம் பதுமிடு மதனாலே. பங்கம் படும் எனதங்கம் தனிருதி பண்பொன்றிய ஒரு கொடியான.
பங்கம்
எனதங்கம் தனிருதி பண்பொன்றிய ஒரு கொடியான. பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றிய அழல் பொன்று தனிமையை நினையாயோ.
பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றிய
அழல் பொன்று தனிமையை நினையாயோ. திங்கம் திரளுடன் எங்கும் கதலிக சென்றொன்றிய பொழில் அதனூடே.
திங்கம் திரளுடன் எங்கும்
கதலிக சென்றொன்றிய பொழில் அதனூடே. என்றொன்றுற அடி நின்றும் திகழ்வோடு மயிலாட. என்றொன்றுற அடி நின்றும் திகழ்வோடு மயிலாட. பொங்கும் சுனைகளில் எங்கும் குவளைகள் என்றும் புகழ் பெற மலர் ஈனும். எங்கும் குவளைகள் என்றும் புகழ் பெற மலர் ஈனும். பொன்றன் தணிகையில் நின்றெங்கள் புவி என்றும் செய்யவல பெருமாளே.
ஒன்றன் தணிகையில் நின்றெங்கள் புவி என்றும் செய்யவல பெருமாளே.
பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றிய அழல் பொன்றும் தனிமையை நினையாயோ.
பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றிய
அழல் பொன்றும் தனிமையை நினையாயோ. பொன்றன் தணிகையில் நின்றெங்கள் புவி என்றும் செய்யவர பெருமாளே.
ஒன்றன் தணிகையில் நின்றெங்கள் புவி என்றும்
செய்யவர பெருமாளே.
வங்கம் பெருகடல் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். வங்கம் பெருகடல் எங்கும் பொருதிரை வந்து உந்தி அதிருமதனாலே. கப்பல்கள் செல்லப்பெற்ற கடலில் எங்கும் மாறுபட்டு எழும் அலைகள் எழுந்து பெருகிச் சென்று அதிரும் ஒலிக்கின்ற காரணத்தாலும், வஞ்சம் பெரு திட நெஞ்சன் தழலுற அஞ்சு அம்பு அதும் விடும் அதனாலே. வஞ்சம் கொண்ட திடம் உறுதியமைந்த நெஞ்சத்தினனாகிய மன்மதன் நெருப்பு வீசி பொருந்த அஞ்சு அம்பு அதும் ஐந்து மலர்பானங்களையும் ஒரு சேர விட்ட அந்த காரணத்தாலும், அல்லது திட நெஞ்சினனாக நெருப்பு உற ஐந்து மலர்பாலங்களையும் செலுத்தும் மன்மதனாலும், பங்கம் படும் எனது அங்கம் தனில் உதி பண்பு ஒன்றிய ஒரு கொடியான வெட்கம் அவமானம் உறுகின்ற என்னுடைய உடலில் உதித்த பிறந்த நல்ல குணம் பொருந்திய ஒரு கொடி போன்ற பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றியே அழல் பொன்றும் தனிமையை நினையாயோ. பஞ்சு போல மெலிந்து மயிலனைய என் மகள் தனது உள்ளத்தில் சேர்ந்த காமத்தீயால் இறந்துபடும் தனிமை நிலையை முருகா நீ நினைத்து அருளுதல் ஆகாதோ. தெங்கம் திரளுடன் எங்கும் கதலிகள் சென்றொன்றிய பொழில் அதனூடே. தென்னை மரங்களின் கூட்டத்துடன் எங்கும் வாழைகள் அமைந்து பொருந்திய சோலைக்கு உள்ளே தெந்தன் தெனதன என்று அண்டுற அழி நின்றும் திகழ்வொடு மயிலாட. தெந்தன் தென என ஒலியுடன் நெருக்கம் உற்று வண்டுகள் நின்றும் நின்று பாடவும் விளக்கத்துடனே மயில்கள் ஆடவும், பொங்கும் சுனைகளில் எங்கும் குவளைகள் என்றும் புகழ்பெற மலர் ஈனும். நீர் நிறைந்த சுனைகளில் எங்கும் குவளைகள் எக்காலத்தும் புகழ் பெறும்படி மலர்களைத் தருகின்ற பொன்றின் தணிகையில் நின்று அங்கு எழுபுவி என்றும் செய்யவல பெருமாளே. மிக அழகிய தணிகையிலே வீற்றிருந்து அருளி ஏழு உலகங்களையும் என்றும் படைத்து அளிக்க வல்ல பெருமாளே, பொன்றும் தனிமையை நினையாயோ.
ஓம் சரவண பவ.